இந்த கதையில நம்மளோட ஹீரோவோட பேரு சரவணன், ஹீரோயினோட பேரு அகிலா. அந்த ஊர்லயே சரவணனோட மளிகை கடை தான் ரொம்பவே பெருசா இருக்கு. கடைக்கு வரவங்க கிட்ட ரொம்ப நேர்மையாவும் அன்பாவும் நடந்துக்கிறதுனால தான் சின்னதா ஆரம்பிச்ச மளிகை கடை கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி இப்போ அந்த ஊர்லயே பெரிய மளிகை கடையா வளர்ந்துருக்கு. வீடும் ஓரளவு வசதியான வீடு தான். அந்த வீட்டுல சரவணனோட மனைவி அகிலா, சரவணனோட வயதான அம்மா சரஸ்வதி, இந்த 3 பேரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. இப்போ அகிலாவோட வயித்துல 6 மாசம் குழந்தை இருக்கு. இப்போ இந்த 4 பேரும் வசதியா வாழ்றதுக்கு தேவையான அளவு வீடாதான் இந்த வீடு இருக்கு. சரவணனுக்கு திருமணமாகி 4 வருஷம் ஆகுது. இந்த 4 வருஷத்துல குழந்தை பாக்கியமே கிடைக்கல. அப்படி இருக்கும்போது இந்த வருஷம்தான் அவங்களோட மனைவி பிரெக்னெண்டா இருக்காங்க. அதனால சரவணனுக்கு ஒரு புறம் சந்தோஷமா இருந்தா கூட மறுபக்கம் தன்னுடைய அம்மா வாத நோயால பாதிக்கப்பட்டு ஒரு கை கால் விளங்காம போன சோகமும் இருக்கு அவனுக்கு. டாக்டரும் கையை விரிச்சிட்டாங்க, இதெல்லாம் சரி பண்ண முடியாது, இனி உங்களோட அம்மா படுக்கையில தான் வாழ்நாள கழிச்சாகணும்னு. இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு சரவணன் மளிகை கடையை திறக்க கிளம்புறான். அகிலா தன்னோட மாமியாருக்கு வேலை வேலைக்கு மருந்தெல்லாம் கொடுத்து இப்படியே 2 நாள் போயிருச்சு. மாமியாரோட துணிகளை மாத்தணும், அதே டைம்ல தன்னோட கணவர் வீட்டுக்கு வருவாரு, மத்தியான சாப்பாடையும் ரெடி பண்ணணும். இப்படி எல்லாத்தையும் யோசிச்சுட்டு வேலையில ரொம்ப மும்முரமா இருக்கிறாங்க அகிலா. இப்போ அகிலாவை அவங்க மாமியார் கூப்பிடுற சவுண்ட் கேக்குது. அதனால இப்போ அடுப்பங்கரையை விட்டு ஹாலுக்கு நேரா அகிலா வராங்க. அகிலாவோட முகத்தை பாக்குறதுக்கே அவங்க மாமியாருக்கு ரொம்பவே கூச்சமா இருக்கு. இந்த நிலைமை எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அகிலா மாமியாரோட துணிகளை மாத்தணும் அப்படின்னு ஆயத்தமாகறாங்க. படுக்கையே கழிவறையாக்கிய மாமியாரோட பரிதாப நிலையை பார்த்துக்கிட்டே அவரை தூக்கி செவற்றோட சாய வைக்கிறாங்க. இப்போ தன்னோட மாமியார் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு, விரிச்சிருந்த பெட்ஷீட் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து துவைக்க போடுறாங்க அகிலா. தன்னோட மருமக தனக்காக செய்யக்கூடிய எல்லா வேலையும் நோட் பண்ணிட்டே இருக்காங்க தன்னோட மாமியாரான சரஸ்வதி. வாளியில தண்ணீர் எடுத்து டவலை நினைச்ச மாமியாரோட உடம்பு ஃபுல்லா தொடச்சு விடுறாங்க அகிலா. துவட்டி முடிச்ச உடனே புது துணிகள்லாம் எடுத்து தன்னோட மாமியாருக்கு போடும்போது மாமியார் கண்ணுல இருந்து தண்ணீர் வழியுது. அப்பதான் இதை கவனிச்ச அகிலா, ஏன் மாமி ஏன் அழுவுறீங்க, உடம்பெல்லாம் வலிக்குதா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு இது உடல் வலி இல்லம்மா, மனசு வலி. நான் உனக்கு முன்னாடி செஞ்ச கொடுமைகளெல்லாம் நினைச்சு பார்த்தேன், அழுக வந்துருச்சு. அட அது எதுக்கு இப்போமா, கவலைப்படாம தூங்குங்க. இல்லம்மா, உன் கல்யாண நேரத்துல நான் கேட்ட 20 பவுன் வரதட்சணைனால தானே உன் அப்பா வீட்டெல்லாம் வித்து உன் கவலையிலேயே ஒரு வருஷம் முன்னாடி இறந்து போயிட்டாரு. அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தானம்மா அப்படின்னு நான் நினைக்கல மாமி. இறைவன் என் அப்பாவை அவர் கூடயே அழைச்சிட்டு போயிட்டாரு. அதுக்காக நான் உங்களை குறையே சொல்லலையே. அதுவும் பெருந்தன்மையை காட்டுதுமா. என் மகனும் வரதட்சணை வாங்காத வாங்காதன்னு பல தடவை படிச்சு படிச்சு சொன்னான். இந்த பாவி மனுஷி யார் பேச்சையுமே கேட்காம பெட்ரூம் செட்டு, 20 பவுன் நகை, விருந்து செலவுன்னு ஏக போகுமா உங்க அப்பாவை கேட்டு கொடுமைப்படுத்திட்டேம்மா. அவர் இப்போ உயிரோட இல்ல, நான் செஞ்சதுக்கு கடவுள் தண்டனை கொடுத்துட்டாரு. அதனால உன்கிட்ட மன்னிப்பு கேட்கிறமா அகிலா அப்படின்னு மன்னிப்பும் கேட்கிறாங்க.
என்ன மாமி இது, சின்ன பிள்ளை மாதிரி அழுவுறீங்களே, இப்ப இருக்கிற நிலைமையில நீங்க டென்ஷன் ஆனா அது உங்க உடம்ப பாதிக்கும், பேசாம தூங்குங்க. எப்படிமா தூக்கம் வரும்? மனிதர்களுக்கு செஞ்ச பாவத்துக்கு அந்த மனிதன் மன்னிக்காத வரையிலும் நான் மன்னிக்க மாட்டேன்னு இறைவன் சொன்னதை நீ படிக்கலையா? எனக்கு இறப்பு வந்து நெருங்கிட்டே வருது, என் மனசு அமைதி இல்லாம தவிக்குது, மன்னிக்க வேண்டிய உன் தகப்பனாரும் உயிரோட இல்ல, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டே சரஸ்வதி தூங்கிட்டாங்க. தன்னோட மாமியாரை ரொம்ப பரிதாபமா பார்த்துக்கிட்டே அகிலா பழைய நினைவுகள் எல்லாம் கண்ணு முன்னாடி கொண்டு வராங்க. திருமணத்துல தன்னோட மாமியார் ஆடிய ஆட்டமும் தன்னோட அப்பா கிட்ட திருமண நாள் அன்னைக்கு பேசிய தொகைக்கு அதிகமா வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தியதும் வேற வழியே இல்லாம வட்டிக்கு பணத்தை வாங்கி திருமணம் முடிச்சதும் ஒரு கணம் அகிலா கண்ணு முன்னாடி வந்து போகுது. வாங்கிய கடனுக்கு வட்டி கட்ட முடியாம இருந்த வீட்டையும் வித்துட்டு வாடகை வீட்டுல கொஞ்ச நாள் வாழ்ந்ததும் சொந்த வீடு பறிபோன சோகத்துல தன்னோட அப்பா மாரடைப்பு வந்து இறந்ததும் கண்ணு முன்னாடி வந்து போனதுனால அழ ஆரம்பிக்கிறாங்க அகிலா. ஏன் என் மாமியார் இப்படி நடந்துக்கிட்டாங்க? இவங்க கிட்ட சொத்து இல்லையா? இல்ல சாப்பாடுக்கு கஷ்டப்படுறாங்களா? அப்படிலாம் எதுவும் இல்லையே. இறைவன் கொடுத்த வசதியான வீடு இருக்கு, தினமும் பல ஆயிரங்களை கொட்டி கொடுக்கக்கூடிய மளிகை கடை இருக்கு, ஒரே ஒரு ஆண் வாரிசு, பரம்பரை சொத்து வேற. இவ்வளவு இருந்தாலும் பலா போன இந்த வரதட்சணையை அவசியம் கேட்டுதான் இருக்கணுமா?
அப்படி வாங்கின பணம்லாம் இப்ப எங்க போச்சு? கழிவறை கூட போக முடியாம டெய்லியும் செத்து செத்து பிழைக்கிறாங்களே. என் மாமியார் சொன்ன மாதிரி என் அப்பாவோட வயித்தெரிச்சலும் என்னமோ. அப்படி இருந்தா தன்னோட மாமியார் செஞ்ச தவறெல்லாம் உணர்ந்துட்டாங்க. என்னோட பொருட்டும் என்னோட அப்பாவோட பொருட்டும் என் மாமியாரை பிழைக்க வச்சிருங்க அப்படின்னு மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டே கை கால்லாம் கழுவுறாங்க அகிலா. இப்போ இந்த கதையில ரெண்டு முடிவு இருக்குங்க. இந்த ரெண்டு முடிவுல எது பிடிச்சிச்சு அப்படிங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முடிவு 1, அகிலாவுக்கு ஒரு அழகான ஆண் வாரிசு பிறக்குது. தான் செஞ்ச தவறெல்லாம் நினைச்சு வருந்தி வருந்தி இறந்து போறாங்க தன்னோட மாமியார். முடிவு 2, அகிலாவுக்கு ஒரு அழகான ஆண் வாரிசு பிறக்குது. சரஸ்வதி தன்னோட பேர குழந்தைய மடியில போட்டு கொஞ்சி குளிப்பாட்டிட்டு சந்தோஷமா இருக்காங்க.
ஆமாங்க, அகிலாவோட மன்னிப்பையும் வேண்டுதலையும் கடவுள் ஏத்துக்கிட்டதுனாலயும் என்னமோ தன்னோட மாமியாருக்கு வேண்டிய மருந்து மாத்திரைகள்லாம் கொடுத்து பாத்துக்கிட்டதுனாலயும் சரஸ்வதி குணமாகி எழுந்து நடமாட ஆரம்பிச்சுட்டாங்க.
இந்த கதை இதோட முடியுது. இந்த ரெண்டு முடிவுல எது பிடிச்சிச்சு அப்படிங்கிறத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸ்லாம் உங்களுக்கு ரீச் ஆகும். நன்றி, வணக்கம்.